மாட்டுக்கு கன்றுக்குட்டிக்கு ரொம்ப நாளாக காதுலேருந்து சீழெலாம் வடியும். யார்கிட்ட கேட்குறது, எப்படி பார்க்குறது, பார்க்காமையே விட்ருவோம், கண்டுக்காமல் விட்ருவோம். அப்படிலாம் பண்ணிங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடும். நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. மெடிக்கலில் போயிட்டு மூணு மருந்து இருக்குது, மூணே மூணு, நீங்கள் சொல்யூஷனே அவ்வளோதான். அது வாங்கி போட்டிங்கனாலே சரியாயிடும். என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணுன்றதெலாம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கேஸ்டார் டின்னு சொல்லிட்டு ஏர் ட்ராப்ஸு ஒன்று, அப்புறம் ஹைட்ரோஜன் பெராக்சைட் சொல்யூஷன் இது ஒன்று, அப்புறம் இந்த காட்டனு, இது மூணும் வாங்கிக்கோங்க. இது மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் ஆகுமே. இது வாங்கிக்கிட்டிங்கனாலே போதும். அதிகமாக எதுவும் நீங்கள் செலவு பண்ணுற அவசியமே இல்லை. ஈஸியாக சரியாயிடும். ஆனால் நீங்கள் எங்கே தேடினீங்கனாலுமே கிடைக்காது, யாருமே சொல்ல மாட்டாங்க, நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. காதில் அது நம்மளுக்கு மாதிரி தான் மாட்டுக்கும் எல்லாமே நம்ம சரி பண்ணால் தான் சரியாகும், தானாக எதுவுமே சரியாகாது. நீங்கள் நினச்சிருப்பீங்க தானாக சரியாயிடும், காதுலேருந்து சீழ் வடிஞ்சால் அது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. காதுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் காதுலேருந்து சீழ் வடியும். சும்மா வந் சும்மா வந்து எதுவுமே தானாகவே இதுவாகிடாது, சரியாயிடாது. எப்படி பண்ணணும், என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ஹைட்ரோஜன் பெராக்சைடு சொல்யூஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சொல்யூஷன் வந்து காதுக்குள்ளே ஒரு மூடி அளவுக்கு விட்டிங்கன்னா, காதுக்குள்ளே ஊற்றி விட்டிங்கன்னா அது பொங்கி அந்த அழுக்கு எல்லாமே வெளியே வந்துடும். வெளியே வந்ததுக்கப்புறமா இந்த காட்டன் இருக்குது பார்த்தீங்களா, காட்டன் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. காது நல்லா க்ளீன் பண்ணிடணும். இல்லைன்னா ஈ முச்சிரும், புழு வச்சிரும், ஏதாவது பிரச்சனையாயிடும், இன்னும் மோசமாகிடும் கண்டிஷனு. அப்புறம் கன்றுக்குட்டியே இல்லை மாடோ ஏதோ ரொம்ப இதுவாயிரும், நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அந்த காட்டன் வச்சு க்ளீன் பண்ணிட்ட உடனே இந்த கேஸ்டர் டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வந்து ஏர் ட்ராப்ஸ் வந்து ஒரு அஞ்சு சொட்டு காதுக்குள்ளே விடுங்க. அஞ்சு சொட்டு காதுக்குள்ளே விட்டிங்கன்னா டெய்லி ஒரு டைம் பண்ணால் கூட போதும். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கினே வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே சரியாயிடும். அப்படி நீங்கள் க்ளீன் பண்ணாமல் போயிட்டிங்கன்னா மோசமாக இருக்கும், காதும் மோசமாக இருக்கும், மாடே இறக்குற வாய்ப்பு கூட ஏற்பட்டுரும். பார்த்து நல்லா வச்சுக்கோங்க. மாடு வளர்க்குறவங்களுக்குலாம் இது ஒரு ஒரு பாயிண்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க, எதுவுமே செய்ய மாட்டீங்க, அது ஏதோ ச தானாக சரியாயிடும் தானாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிப்பீங்க. டாக்டர் கூட்டின்னு வந்து பார்ப்பீங்க. நீங்கள் டாக்டர் கூட்டின்னு வந்து பார்த்தாலுமே அது சரியாகாது. நீங்கள் சரியாக பராமரித்து க்ளீன் பண்ணால் மட்டும்தான் சரியாகும்.